வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் 30ஆம் நாள், நிறைவான நாள்ல மாணிக்க வாசகர் சிவபெருமானை எழுப்புறதுக்காக வேண்டி எப்படி திருப்பள்ளியெழுச்சி பாடுறாருன்னு பாப்போமா? புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம், அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விரு பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு ரொம்ப அழகா பாடுறார் மாணிக்க வாசக பெருமான். பூமியிலே பிறந்த அடியவர்களை எல்லாம் சிவபெருமான் இறங்கி வந்து ஆட்கொள்ளுகின்றார். அதனால நம்ம இந்த உலகத்துல பிறக்காம போயிட்டோமேன்னு யாரு வருத்தப்படுறாங்க தெரியுமா? திருமாலும் அவன் முந்தியிலே இருந்து பிறந்த நான்முகனான பிரம்மனும் ரெண்டு பேரும் வருத்தப்படுறாங்களா, நம்ம இந்த பூமியில வந்து பிறக்காம போயிட்டோமே, நாமளும் பூமியில பிறந்திருந்தா இந்த சிவபெருமான் வந்து நம்மளை ஆட்கொண்டு இருப்பார் இல்லையா, அப்படி நம்ம நேரத்தை வீணடிச்சிட்டோமேன்னு நினைக்கிறார்களாம். அப்படிப்பட்ட சிவபெருமானான நீ எங்களுக்காக இறங்கி வந்து எங்களை ஆட்கொள்ளும் அமுதமுமாக இருக்கிறாய், ஆரமுதாக இருந்து எங்களை ஆட்கொள்ளுகிறாய், எங்களுக்கு அருள் செய்கிறாய். அப்படிப்பட்ட உன்னுடைய அருளினை பெறுவதற்காக நாங்கள் எல்லாம் காத்து கிடக்கிறோம். உன்னுடைய அருட்செல்வத்தை பெறுவதற்காக நாங்கள் காத்து கிடக்கிறோம். அதனால் பள்ளி எழுந்தருள்வாயாக என்று மாணிக்க வாசகர், நீ எழுந்து வா, உன்னுடைய பேரருள் எங்களுக்கு வேணும், உன்னுடைய திருவருள் எங்களுக்கு வேணும். நீ எல்லாருக்கும் காட்சி தர மாட்ட, அரியவர்களுக்குத்தான் காட்சி தருவை. அதனால நாங்க இந்த பூமியிலே பிறந்து உன்னுடைய அருளினை பெறுவதற்காக நாங்கள் பிறந்து வந்திருக்கிறோம், அடியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு உன்னுடைய அருளினை காட்டக்கூடாதா? அதனால சீக்கிரம் எந்திரிச்சு வாயே அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா உருகி உருகி பாடியிருக்கார். நாமும் இந்த நிறைவான நாள்ல ரொம்ப அழகா சிவபெருமானுடைய திருநாமங்களை சொல்லி அவனுடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.